திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு தனுசு ராசிக்குண்டான ஜனவரி மாத பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனில் ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய அனைத்து பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம சேனலில் நிறைய ஆன்மீகம் சம்மந்தப்பட்டது, jothidam சம்மந்தப்பட்டது, வழிபாடுகள் சம்மந்தப்பட்ட, பரிகாரங்கள் சம்மந்தப்பட்ட எல்லாமே கொடுத்துட்ருக்கோம். அதையும் நீங்கள் பார்த்து பயன்பெறுங்கள். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டிங்கன்னா ராசி அதிபதி ரோகிணி நட்சத்திரத்தில் வக்ரம் பெற்று உங்களுக்கு இருக்கிறார். ஆறாம் இடத்துல இருக்கும் பொழுது கடனோ நோயோ நோய்க்கு செலவு பண்ணுறதோ மருத்துவ செலவுகளோ மீண்டும் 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 ஏதோ ஒன்று வந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறது அமைப்புண்டு. ஒரு மன நிம்மதியோ ஒரு சுக சுகமே இல்லைங்க, உடம்பு மனசே நிம்மதியே இல்லைங்க, வீட்டில் பிரச்சனை, வேலையில் பிரச்சனை, எங்கே போனாலும் இந்த தனுசு ராசிக்கு மட்டும் இப்படியே தான் இருக்குமா, ஏழரை ஏழரை சனி முடிந்தாலும் எங்களுக்கு நிம்மதி இல்லைங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு தான் தனுசு ராசிக்கு இந்த காலகட்டங்கள் நடக்கக்கூடிய ஒரு விஷயம். இருப்பினும் எட்டாம் அதிபதி உங்களுக்கு வந்து சந்திரன் யாருன்னா எட்டுக்குடையவர். அப்போ ரோகிணிங்கிறது சந்திரனுடைய நட்சத்திரத்துல உங்களுடைய ராசி அதிபதி வக்கரம் பெறும் பொழுது கொஞ்சம் அவமானங்களோ கொஞ்சம் ஏதாவது ஒரு பண இழப்புகளோ தேவையில்லாத ஒரு மருத்துவ செலவுகளோ இருந்து கொண்டே இருக்கும். பிப்ரவரி மாதம் நாலாம் தேதி வரைக்கும் இந்த மாதம் முழுவதும் அப்படித்தான் இருக்கும். அதனால கொஞ்சம் அதில் உடல்நிலையில கொஞ்சம் கவனம் செலுத்தி பார்த்துக்கோங்க அப்படிங்கிறது தான் உண்மை. அடுத்தது பாருங்க உங்களுக்கு சுக்கிரன். அது மட்டும் பாருங்க, உங்களுடைய ராசிக்கு சுக்கிரன் யாருன்னா ஆறு மற்றும் பதினொன்றாம் அதிபதி. இந்த சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் இரண்டு மற்றும் மூன்றாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவானோட சேர்ந்து மூன்றாம் இடத்துல பிரவேசம் செய்கிறார் இந்த மாதம் முழுவதும். பொதுவா மூணுக்குடையவர் மூணுல இருந்தா கடுமையா முயற்சி பண்ணி ஜெயிக்கிறது அப்படிங்கிறது ஒரு உண்மை. அதே போல பண வரவு ஏதாவது ஒரு வழியில வந்துரும், பணத்துக்காக கடுமையா முயற்சி செய்ய செய்வாங்க. அதுவும் ஒரு முறைக்கு பல முறை செய்தாதான் அது வரும் அப்படிங்கிற அமைப்பு தான் அந்த சனி பகவானுடைய அமைப்பு. ரெண்டு மூணு குடையவர். அப்ப அவரோட சேர்ந்து ஆறு மற்றும் பதினொன்றாம் அதிபதி சேரும் பொழுது இந்த நிறைய இந்த சனி சுக்கிரன் சேர்க்கை அப்படிங்கிறது பண வரவுக்குண்டான சேர்க்கை. அப்போ உங்களுக்கு ஆறாம் அதிபதியும் பதினொன்றாம் அதிபதியோட சேர்க்கை அப்படிங்கிறது இந்த காம்பினேஷன் அப்படிங்கிறது கடனும் வரும், விரயங்களும் உண்டு, லாபமும் வரும், செலவுகளும் உண்டு, அதிக லாபத்தையும் கொடுக்கும். அதற்கு ஈக்குவலாக ஏதாவது ஒரு விரயத்தையோ அல்லது ஏதாவது தேவைகளை பூர்த்தி பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலைகளையும் ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். ஆறாம் அதிபதி மூன்றில் இருந்தால் உங்களுக்கு வேலைக்காக ஏதாவது முயற்சி செய்கிறீங்க, வேலைக்காக வெளிநாடு வெளியூர் செல்றதுக்காக ஏதாவது முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னா அதை கடின உழைப்போட செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா சனி கூட இருக்குன்னா சனிதான் கடின உழைப்பாளின்னு அர்த்தம். அப்போ எந்த அளவுக்கு தனுசு ராசிக்காரர்கள் இந்த மாதம் கடினமாக உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு கடினமான பண வரவுகள் வரும்.
சனி சுக்கிரன் சேர்க்கை பண வரவுக்கு உண்டான சேர்க்கை. நிறைய சேர்க்கைகள் இருக்குது. இதுல வந்து இயற்கையாகவே வந்து பண வரவு எப்பொழுதுமே இருக்கக்கூடிய சேர்க்கை அப்படிங்கிறது சனி சுக்கிரன். அது உங்களுக்கு சேர்ந்திருக்குது. அது அவர் சுக்கிரன் வந்து லாபஸ்தானாதிபதியாக சேர்ந்திருக்கிறது மிகப்பெரிய ஒரு யோகம். இதையே நீங்க பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா கொஞ்சம் ஹார்ட் எஃபர்ட் போடுங்க. அதனால கொஞ்சம் உடம்பு தளர்வுகள் ஏற்படும், கொஞ்சம் வந்து மனசு கொஞ்சம் வேதனைகளாகத்தான் இருக்கும். ஆனாலும் நீங்க எதிர்பார்த்த பண வரவை விட மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். அடுத்தது செவ்வாய். இந்த செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடியவர் யாருன்னு பார்த்துட்டீங்கன்னா அஞ்சு மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதி. இந்த அஞ்சாம் அதிபதியான செவ்வாய் உங்களுக்கு எட்டாம் இடத்துல வக்ரமாகிறார், நீசம் பெற்று வக்ரமாகிறார். அப்போ குழந்தைகளுக்கும் ஏதாவது ஒரு மருத்துவ செலவுகளோ ஒரு விரயங்களோ அல்ல குழந்தைகளோட சேர்ந்து ஏதாவது சுற்றுலா போயிட்டு வர வேண்டிய ஒரு சூழ்நிலைகளோ அப்படிங்கிறது உண்டு. பெருசா நம்ம உள்ள வந்து கொஞ்சம் நெகட்டிவாக தான் எல்லா கிரகங்களும் இந்த மாதம் இருக்குது அப்படிங்கிறதுனால பெருசா நீங்க அதை யோசிக்க வேண்டியதே இல்லை. கொஞ்சம் ஹார்ட் எஃபர்ட் போட்டு என்ன பண்ணீங்களோ அது உங்களுக்கு சக்ஸஸாக இருக்கும். செவ்வாய் வந்து அடுத்தது பாருங்க, உங்களுடைய ராசிக்கு ஏழுக்கு வந்துடுறாரு இருபத்தி ஒன்னாம் தேதிக்கு மேல. அப்ப அஞ்சு கூடியவர் ஏழுக்கு போயிடுறாரு. ஒரு இருபதாம் தேதி வரைக்கும் மட்டும்தான் உங்களுக்கு நிறைய ப்ராப்ளம் வருமே தவிர இருபத்தி ஒன்னாம் தேதிக்கு மேல அஞ்சு ஏழு தொடர்புகள் எல்லாமே பண வரவு, திருமண வரன், குழந்தைகள்னால பெருமை அடையக்கூடியது, குழந்தை வீட்டுல குழந்தை ஏதாவது மழலை சத்தங்கள் கேட்பது, திடீர் அதிர்ஷ்டங்கள், குல தெய்வத்தினுடைய அனுகிரகம், எதிர்பார்த்த திருமண வரன் அமையிறது, நீங்க எந்த இடத்துல எதிர்பார்க்கிறீங்களோ அதோட நல்ல வரனா அமையிறது, இதெல்லாமே நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அதே போல உங்க குழந்தைகளுக்கு ஏதாவது திருமண வரன்களையும் ஏற்படுத்தி கொடுப்பதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு அப்படிங்கிறது இருபத்தி ஒன்னாம் தேதிக்கு மேல. அப்போ உங்களுடைய பிளானிங் எல்லாமே நீங்க இருபத்தி ஒன்னாம் தேதிக்கு மேலதான் வச்சுக்கணும். இருபதாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா என்ன இருக்குதோ அதை வந்து கடினமான உழைப்பை போட்டு அதில் சம்பாதிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளோ அதில் வந்து எப்படி சேர்த்தலாம் அப்படிங்கிற வாய்ப்புகளை மட்டும் நீங்க எடுத்துட்டு இருபத்தி ஒன்னாம் தேதிக்கு மேல உங்களுடைய சந்தோஷம், உங்களுடைய பிளானிங், உங்களுடைய சுற்றுலா, குடும்ப தேவைகள் இதெல்லாமே வந்து இருபத்தி ஒன்னாம் தேதிக்கு மேல நீங்க வைத்துக் கொள்ளும் பொழுது அது சக்சஸா இருக்கும் அப்படிங்கிறதா உண்மை. அடுத்தது சூரியன். இந்த சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் அதிபதி. இந்த ஒன்பதாம் அதிபதியான சூரியன் உங்க ராசியிலே இருக்கிறார். அப்போ எவ்வளவுதான் பிரச்சனைகள் வந்தாலும் தெய்வத்தினுடைய அனுகிரகம் உங்களுக்கு உண்டு பதினாலாம் தேதி வரைக்கும். அடுத்தது பாருங்க, பதினாலாம் தேதிக்கு மேல ரெண்டாம் வீட்டுக்கு போவார். அப்போ ரெண்டாவது வீட்டுக்கு போறப்போ பண வரவு, பூர்வீக சொத்துல ஏதாவது பண வரவு வர்றது, அப்பா மூலமாக உதவிகள் கிடைப்பது, உயர்கல்வி படிப்பதற்குண்டான நோக்கங்கள், அதுல நல்ல பெயர் புகழ் எடுப்பது, உங்களுடைய பேச்சுக்கு ஒரு மரியாதை கிடைப்பது, இதெல்லாமே உங்களுக்கு பார்த்துட்டீங்கன்னா புதன் வந்து உங்களுக்கு சூரியன் வந்து பதினாலாம் தேதிக்கு மேல போனதுக்கு அப்புறம் நிச்சயமாக நடக்கும் அப்படிங்கிறதுல மாற்றம் கிடையாது. ஏன்னா புதனும் கூட சேர்ந்து இருக்கார். புதன் யாருன்னா உங்க ராசிக்கு ஏழு மற்றும் பத்தாம் அதிபதி. அப்ப ஏழு மற்றும் பத்தாம் அதிபதியான புதன் உங்களுக்கு இதே இடத்துல இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் இருப்பார். அப்ப கேந்திராதிபதி கேந்திரத்தில் இருக்கும் பொழுது திருமண வரன், தொழில் வளர்ச்சி, தொழில் மாற்றங்கள், தொழிலை இன்னும் கொஞ்சம் ஏதாவது பொருட்கள் போட்டு அதிகப்படுத்துறது, விரிவுபடுத்துறது, தொழிலில் வந்து ஒரு பிரபலம் ஆகிறது, இது எல்லாமே வந்து அந்த இருபது நாட்கள்ல ஒரு வளர்ச்சி நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு பகுதி ஒரு ஐம்பது சதவீதம் வந்து உடல் உழைப்பு, அதே போல மருத்துவ செலவுகள், நோய் தொந்தரவுகள் இருந்தாலும் ஒரு ஐம்பது சதவீதம் தொழில் வளர்ச்சி, வருமானம், இதெல்லாமே ஒரு பதினஞ்சாம் தேதிக்கு மேலே எதிர்பார்க்கலாம். இருபதாம் தேதிக்கு மேலே உங்களுக்கு நல்ல சந்தோஷங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்றமே இல்லை அப்படிங்கிறத உண்மை. இந்த மாதம் ஜ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டீங்கன்னா தொழிலில் கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்க, கடின உழைப்பை போடுங்க. போட்ட உழைப்புக்குண்டான ஊதியமும் பாராட்டும் நிச்சயமாக இருபதாம் தேதிக்கு மேலே வரும் அப்படிங்கிறது உங்கள் ஜாதகத்தினுடைய அமைப்பு. ஜாதகத்தில் தசாபுக்தி நல்லா இருந்தால் நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடலாம். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் திருவடிகளே சரணம்.
தினமும் ராசி பலன் செய்திகளை தவறாமல் தெரிந்து கொள்ள டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை பயன்படுத்தி எங்கள் விஜயன் ஆன்மீகம் வாட்ஸ்அப் சேனல் பக்கத்தில் இணைந்து கொள்ளவும்.
தனுசு ராசி அன்பர்களே, இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கு உண்டான ஒரு வருடமாக இருக்குது அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. ஏழரை சனி முடிஞ்சுது, அப்புறம் உங்களுடைய குரு அப்படின்னு சொல்லக்கூடிய மறைஞ்சு போயிட்டாரு. இப்போவுமே பார்த்தீங்கன்னா இந்த மே மாதம் வரைக்கும் உங்களுக்கு கடன், நோய், எதிரிகள் தொல்லை, வேலையில் ஒரு திருப்தி இல்லாமல் இருக்கிறது, வேலைக்கு அடிக்கடி லீவ் போட வேண்டிய சந்தர்ப்ப சூழ்நிலைகள் ஏற்படுறது, நீங்களே லீவ் போட வேண்டாம்னு நினைச்சீங்கனாலும் கூட சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உங்களை அந்த இடத்துல இருந்து விலக்கி வைக்கும் அப்படிங்கிறது உண்மை. அடுத்தது இந்த குரு மாறக்கூடிய காலகட்டத்தில் நேராக ஏழாம் வீட்டுக்கு போறார். உங்க ராசியை பார்க்கிறார், உங்களுடைய மூன்றாம் இடத்தையும் பார்ப்பார், உங்களுடைய லாபஸ்தானம்னு சொல்லக்கூடிய பதினொன்றாம் இடத்தையும் பார்ப்பார். அப்போ லாபங்கள், விடாமுயற்சிகள், ஒரு பெயர், புகழ், மதிப்பு, நீங்க ஏழரை சனியில என்னெல்லாம் விட்டீங்களோ, யாருக்கிட்டெல்லாம் அவமானப்பட்டீங்களோ அதெல்லாமே இப்போ உங்களுக்கு தலை நிமிர்ந்து வாழக்கூடிய ஒரு வருடமாக இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்றமே கிடையாது அப்படிங்கிறது உண்மை. ஏன்னா நீங்க தனுசு ராசி இயற்கையாகவே எங்க போனாலும் பெயர் புகழ் கிடைக்கும். ஆனா ஏழரை சனியில தலை குனிந்து வாழ வேண்டிய ஒரு சூழ்நிலைகளை கொடுத்திருப்பார். இப்போ அதற்கு சொல்யூஷனாக இந்த குரு பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் ராசியை பார்க்கும் பொழுதும் லாபஸ்தானத்தை பார்க்கும் பொழுதும் உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தையும் பார்க்கும் பொழுது, முயற்சி மட்டும் இல்லைங்க, மூன்றாம் இடங்கிறது வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு இடத்தையும் குரு பார்க்கறதுனால நீங்க எந்த விஷயம் செஞ்சாலும் இந்த வருடம் உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள், வெற்றி வாகை சூடக்கூடிய ஒரு வருடமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. அடுத்தது பாருங்க, சனி பகவான். சனி பகவான் உங்களுக்கு பணத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். அப்போ இந்த சனி பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் இப்போ உங்களுடைய ராசி மூன்றாம் வீட்டுல இருந்து நான்காம் வீட்டுக்கு போக போகிறார். அப்போ நாலாம் இடத்துல சனி இருக்கக்கூடியது கொஞ்சம் உங்களுக்கு நோய் தொந்தரவுகள், ஆரோக்கிய குறைபாடுகள், அம்மாவுக்கு உங்களுக்கு கருத்து வேறுபாடுகள். ஏன்னா நாலாம் இடம் அப்படிங்கிறது ஒரு கேந்திர வீட்டில் பாவி பாவகிரகமான சனி பகவான் இருப்பது ஒரு நல்ல அமைப்பு தான். வீடு, மனை, சொத்து சுகங்கள் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு, அதே போல வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு, ஒரு இடம் விட்டு ஒரு இடம் மாறுதல், ப்ரொமோஷன் சார்ந்த விஷயங்களை ஏற்படுத்தி கொடு கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு, இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார் சனி பகவான்.